அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து கேடெக் சோலாரை ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி ரீச் பண்ணேன். எனக்கு வந்து இம்மிடியேட்டாக மறுநாளே வந்து கேடெக் டீம் வந்து என் இடத்த ரிவ்யூ பண்ணி இந்த இடத்துக்கு என்ன பண்ணலாம், இத்தனை ஏக்கருக்கு என்ன பண்ணலாங்கிற ஒரு ஃபீட்பேக் கொடுத்தாங்க. ஆக்சுவலாக என்னோடய இடம் வந்து நாலு ஏக்கரு. இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டம் சித்தூர் கள்ளிக்குடி தாலுகா. இது ஒரு நாலு ஏக்கர் இடம். இந்த இடத்துல நான் இப்போ தான் விவசாயம் பண்ணுறேன். நான் ஆக்சுவலாக ஒரு ஐடி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறேன். என்னோடய பார்ட் டைம் ஹாபி தான் வந்து விவசாயம் பண்ணுறது. ஸோ கேடெக் டீமை ரீச் பண்ணோடனே அவங்க வந்து உடனே பண்ணலான்னாங்க. நான் தான் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் தள்ளி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் வந்து இன்ஸ்டாலேஷன் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அவங்களோட ஒர்க்கு. லைட்டிங் அரெஸ்ட்டு எல்லா வேலையுமே எர்த்திங் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது கேடெக் நிறுவனத்து மூலியமாக ஏதாவது அணுகணும்னா அவங்க நான் கான்டாக்ட்டுக்கு இம்மிடியேட்டாக கால் பண்ணுங்கள், அவங்க இம்மிடியேட்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. இம்மிடியேட்டாக உங்கள் சைட்டுக்கு ரிவ்யூ பண்ணணுன்னாலும் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. யூஸ் it the கேடெக் நிறுவனம். நான் அவங்க.